12ஆம் வகுப்பு மாணவர்கள் உங்களுடைய அரசு பொதுத் தேர்வு மார்ச் 2025க்கு நீங்கள் படிக்கக்கூடிய முக்கியமான நெடுவினாக்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா முதல் நெடுவினா வந்து அறிவுடைமை வாழ்வின் உயர்வுக்கு துணை நிற்கும் என்பதை வள்ளுவன் வழி நின்று நிறுவுக, ரொம்ப முக்கியம். அடுத்து நிர்வாக மேலாண்மை குறித்து வே இறையன்பு கூறும் கருத்துக்களை தொகுத்தெழுது. மகா நடிகரை கண்ட பாலச்சந்தரின் மனவேடத்தை நயத்துடன் விளக்குக. சங்ககால வரலாற்றை அறிந்து கொள்ள கல்வெட்டுக்கள் எவ்வகையில் துணை புரிகிறது. இந்த மூணும் ரொம்ப முக்கியம். இந்த மூணில் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா படித்து எழுதிக்கோங்க. கண்டிப்பாக இதிலிருந்து கொஷின்ஸ் எல்லாமே வந்து கேட்பாங்க. ஸோ இதை தவிர்த்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், எண் வகை மெய்ப்பாடுகள் எவை, மெய்ப்பாட்டின் முறைப்படி விளக்கம் நூல் எது? திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம் நிறுவுக. எளிய மக்களின் வழிகளை நாட்டுப்புற இலக்கிய வடிவங்களை முறையாக பிரதிபலிக்கின்றன நிறுவுக. உங்கள் ஊர் பகுதியில் வாழும் கலைஞர் ஒருவரை நேரில் சந்தித்த அனுபவத்தை விவரித்து கட்டுரையாக்குக, ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா சார்லி சாப்ளின் அவர்களின் திரை சாதனையினை குறித்து எழுதுக. கவிதை என்பது கண்முன் நிகழ்வதையும் மனதில் நிகழ்வதையும் தொடர்புபடுத்தி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வினாக்கள் கேட்கலாம். ஸோ மொத்தமாக வந்து ஒரு 10 நெடுவினா இருக்குது. இந்த 10 நெடுவினாவையும் நல்லா தரவாக படித்து எழுதி பாருங்கள். கண்டிப்பாக இதில் இருந்தால் கொஷின்லாம் கேட்பாங்க. அடுத்தடுத்து நம்ம தமிழுக்கான இம்பார்ட்டன்ட் அப்டேட் வந்து கொடுக்க போகிறோம். 12ஆம் வகுப்பு தமிழ் அரசு பொதுத் தேர்வு மார்ச் 2025க்கு எப்படி பேப்பர் ப்ரெசன்டேஷன் படிக்கணும், என்னென்ன வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்டேட் பண்ணுவோம். இதில் திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம் நிறுவுக ரொம்ப முக்கியம். இந்த வினாவை நல்லா எழுதி எழுதி பாருங்கள். எளிய மக்களின் வழிகளை நாட்டுப்புற இலக்கிய வடிவங்களே முழுமையாக பிரதிபலிக்கின்றன நிறுவுக. இது வந்து ஒரு முக்கியமான நெடுவினா. அதே மாதிரி கவிதை என்பது கண்முன் நிகழ்வதையும் மனதில் நிகழ்வதையும் தொடர்புபடுத்தி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நெடுவினா வந்து கொடுத்துருக்கேன். இந்த 10 நெடுவினாவிலேருந்து கண்டிப்பாக வினாக்கள் வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க, நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்தடுத்து என்னென்ன குருவினா சிறுவினா படிக்கணும்னு சொல்லி அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுவேன். ஸோ அந்த அப்டேட்லாம் வரணும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே உடைய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். தமிழ் பொறுத்த வரைக்கும் இதை நீங்கள் தரவாக படித்தாலே போதும், நல்ல மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணலாம். ஆல்ரெடி இந்த இடத்துல நெடுவினாக்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன் பாருங்கள். அறிவுடைமை வாழ்வின் உயருக்கு துணை நிற்கும் என்பதை வள்ளுவன் வழி நின்று நிறுவுக. நிர்வாக மேலாண்மை குறித்து வே இறையன்பு கூறும் கருத்துக்களை தொகுத்தெழுதுக. மகா நடிகரை கண்ட பாலச்சந்திரனின் மனவிடத்தை நயத்துடன் விளக்குக. சங்ககால வரலாற்றை அறிந்து கொள்ள புகழூர் கல்வெட்டுகள் எவ்வகையில் துணை புரிகின்றன. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Manakkar Aasiriyar YouTube channel அடுத்தடுத்து நிறைய அப்டேட் தரப்போகிறோம். இதுதான் அப்டேட்டு. நன்றி.